எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்து அப்பா இல்லை. ஸோ வீட்டு பக்கத்தில் இருக்க கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தேன். அதுக்கப்புறம் டுவெல்த்தும் லெவன்த் டுவெல்த் எல்லாமே கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படித்தேன். படிச்சுட்டு கவுன்சிலிங்கில் தான் ஜேபிஆர் காலேஜில் செலக்ட் ஆனேன். ஸோ ஜேபிஆர் காலேஜ் செலக்ட் ஆகிட்டு சரி அங்கே போனால் எல்லாருமே பெரிய பணக்கார வீட்டு பசங்க. ஸோ எனக்கு வந்து ஒரு ட்ரெஸ் வாங்குறதுலேருந்து எல்லாமே நான் பார்ட் டைம் வேலைக்கு போய் தான் படிச்சுட்டு இருந்தேன் தேர்ட் இயர் வரைக்கும். ஸோ இப்போ வந்து இந்த ஸ்கீமில் செலக்ட் ஆயிருக்கேன். ஸோ கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்து படித்ததுனால ஸோ இப்போ வந்து எனக்கு ஒரு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். லைக் ஒரு செமஸ்டர் ஃபீஸ் கட்டுறதுக்கு, ஒரு நல்ல ட்ரெஸ் வாங்குறதுக்கு, என்னோட தனிப்பட்ட செலவுக்கு. மற்றபடி இப்போ முன்னாடிலாம் வந்து நான் வேலைக்கு போயிட்டு ஸ்டடீஸில் கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ண முடியும். இப்போ வந்து எனக்கு இது கிடச்சதுனால ஸ்டடீஸில் கொஞ்சம் அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ண முடியும்.
அம்மா என்ன வேலை பார்க்குறாங்க?
அம்மா வீட்டு வேலை செஞ்சுருக்காங்க. நான் தான் மற்றபடி வேலைக்கு போயிட்டு அப்படியே காலேஜ் போவேன், ஸ்கூல் போவேன். ஸோ இப்போ வரைக்கும் அப்படி தான் போயிட்டுருக்கு லைஃப்.
ஒரு மாசத்துக்கு ஆயிரம் ரூபாவோட வேல்யூ எவ்வளோ வரும்? நீங்க ஒரு ஆயிரம் ரூபாய்
ஒரு நாள் காலையில் அஞ்சு மணிக்கு ஏஞ்சி நான் பால் போட்டு அதுக்கப்புறம் காலேஜ் போகணும். அந்த ஒரு டெய்லி முப்பது நாள் நான் காலைல ஏஞ்சி போனால் தான் ஆயிரம் ரூபா எனக்கு கிடைக்கும்.
இப்போ டெய்லி பால் போட்டால் தான் உங்களுக்கு.
ஆமாம், அந்த ஆயிரம் ரூபா சம்பளம். பால் போட்டால் எவ்வளோ பேப்பர் போட்டாலும் நான் ரெண்டுமே செய்வேன் ஆக்சுவலாக ஒரே நேரத்தில் நாலு மணிக்கு ஏஞ்சி. ஸோ நான் பேப்பர் போட போனால் தான் எனக்கு, அதுவும் மாதம் ஃபுல்லாக போனால் தான் அந்த ஆயிரம் ரூபா.
இப்போ இது கிடைக்கிறதுனால இனிமே என்ன பண்ணலாம் அந்த காசை வச்சு?
இதுக்கப்புறம் நான் அந்த காலைல டைம்ல எழுந்துச்சி படிக்கலாம். லைக் நான் நிம்மதியாக தூங்கலாம். ஒரு ஆறு மணி இதுக்கு முன்னாடி நான் ஆறு ஆறு முன்னாடி ஆறு மணிக்கு முன்னாடி தூங்குனதே இல்லை. அஞ்சு மணிக்கே எழுந்திரிச்சிருவேன். எழுந்துச்சி தான் ஆகணும் வேலைக்கு போயிட்டு. ஸோ வீட்டில் அந்த ஆயிரரூவா அந்த ஆயிரரூவா வந்தால் தான் எப்படி சொல்கிறது, ஒரு ஒரு எக்ஸாம் ஃபீஸ் ஆயிரரூவானா அதை நான் கட்டி தான் ஆகணும். எக்ஸாமுக்காக தான் படிக்கிறேன். ஸோ இதுக்கு முன்னாடி நான் தூங்குனதே இல்லை அஞ்சு மணிக்கு முன்னாடிலாம். அதனால் இப்போ இது இது கொஞ்சம் எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
ஸ்டடீஸில் என்ன கான்சன்ட்ரேட் பண்ண முடியும்.
ஆ
வேற என்னென்ன வேலையெல்லாம் பார்ப்பீங்க நீங்க காலையிலேருந்து?
அதான் காலையில் எழுந்துச்சி நான் பேப்பர் பால் போடுவேன். அதுக்கப்புறம் ஈவினிங் வந்து சொந்தமாக தண்ணி கேன் போடுவேன். அதுக்கப்புறம் நடுவில் காலேஜ் ஸ்டடீஸ்.
என் பேர் வந்து கஜேந்திரன். நான் வந்து கோயிலம்பாக்கத்துலேருந்து வரேன். நான் வந்து துரைப்பாக்கம் ஜெயின் காலேஜில் படிக்கிறேன். எங் எங்கள் அம்மா வந்து பார்த்திங்கன்னா லெதர் போஸ்ட்டில் வேலை செய்கிறாங்க. எங்கள் அப்பா வந்து டைலரு. எங்கள் வீடு வந்து பார்த்திங்கன்னா தினக்கூலி தான் டெய்லியும். இந்த தௌசண்ட் ருபீஸ் கொடுத்தனால எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. படிப்புக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. நாங்கள் நோட்டு, பென்சில் அந்தமாரி எது வேணாலும் வாங்கிக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதை கொடுத்த முதலமைச்சருக்கு ரொம்ப நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
மனோஜ், நான் முகமது கசாதா காலேஜ்லேருந்து படிக்கிறேன். சோழிங்கநல்லூர்லேருந்து படிக்கிறேன். நான் இந்த மாதம் இந்த மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் போகிறது வந்து ஒரு பெனிஃபிட்டாக இருக்குது. இது சாப்பாடு காசுலாம் கூட அந்த காசு யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் வீட்டில் கொஞ்சம் க- நான் கஷ்டப்பட்டு தான் படிக்கிறேன். மா மார்னிங் காலேஜ், ஈவினிங் வந்து ஒர்க்குக்கு போகிறேன். அந்த காசு மாதந்தோறும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக பெனிஃபிட்டாக தான் இருக்குது. காலேஜ் ஃபீஸ் கட்ட முடியலன்னா மாதந்தோறும் எடுத்து நான் கட்டிக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நான் வந்து என் பேர் வந்து
இல்லை இல்லை ஆடியோ பிக்கப் ஆயிரு சார், நோ இஷ்யூ சார், ரொம்ப கத்துங்க.
என் பேர் வந்து எஸ் பிரகாஷ் ராஜ். நான் டாக்டர் அம்பேத்கர் அரசினர் கலைக்கல்லூரி படிக்கிறேன். பிகாம் செக செகண்ட் இயர் படிக்கிறேன். இந்த தமிழ் புதல்வன் வந்து மாண்புமிகு முதலமைச்சர் கொண்டு வந்திருக்காரு. இந்த ஆயிரம் ரூபாய் வந்து நான் ஸ்டேஷ்னரி பொருள், புக்கு எதனா வாங்குறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கொஞ்சம் ஹெல்த் இதுவாக இருக்கும்.
ஆயிரம் ரூபாவோட வேல்யூ இப்போ காலேஜ் படிக்கிறப்போ ஒரு நாளைக்கு எவ்வளோ செலவு இருக்கும்? மாதம் ஒரு ஆயிரம் ரூபா உங்களுக்கு கிடைக்கிறப்போ என்ன மாதிரியான தேவை எவ்வளோ பூர்த்தி செய்யும் உங்களுக்கு ஆயிரம் ரூபாய்?
அந்த ஆயிரம் ரூபாய் வந்து கொஞ்சம் நம்ம செலவுகளுக்கு கொஞ்சம் அப்பா கொடுக்குற காசு கொஞ்சம் வேணாம் சொல்லிட்டு இந்த காசு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம்.
அப்பா அம்மாலாம் என்ன வேலை பார்க்குறாங்க?
எல்லாம் கூலி வேலை செய்கிறாங்க.
ஆ,
அதனால் கொஞ்சம் அவங்ககிட்ட கேட்காம இருந்தால் இந்த காசு ஆயிரம் ரூபாய் வச்சுன்னு இப்போ நம்ம எதனா நோட்டு புக்கு, எக்ஸாம் ஃபீஸ் அந்த மாதிரி ஸ்டேஷ்னரி பொருள் வாங்குறது கரெக்டாக.
உங்கள் பேர் சொல்லுங்க.
என் பேர் பிரகாஷ் ராஜ்.
ஓகே.
ஓகே.